Athira Junction இல் இன்றைக்கி சாண்ட்விச் மேக்கர் இல்லாமல் கடாயிலேயே ஈஸியாக எப்படி vegetable Sandwich செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு முதல்ல பேஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு க்ரீன் சட்னி ரெடி பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு அரைக்கை அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை எடுத்திருக்கேன். கட் பண்ணாமல் நீல வாக்கிலேயே எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு புதினா இலைகளை எடுத்திருக்கேன். அதாவது புதினா அதிகம், மல்லி அதில் பாதி. இப்போ பெரிய பல் பூடா நாலஞ்சு பூடு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப விரும்பாதவங்க பச்சை மிளகாவை நிப்பாட்டிடுங்க. அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுட்டு சின்ன எலுமிச்சம்பழத்தில் அரை எலுமிச்சம்பழ ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணணும். நல்லா தோல் சீவி கழுவி எடுத்த கேரட் சின்ன சைஸ் தான், ஒரு நாலு கேரட் எடுத்திருக்கேன். கிரேட்டரில் மீடியம் சைஸ் இல்லை சின்ன சைஸில் உங்களுக்கு எது விருப்பமோ அதில் நீங்கள் இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேரட் வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக நாம் வெங்காயம் ரெடி பண்ணணும். அதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சாப்பரில் போட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துருங்க. நம்ம அருகாமனையில் இல்லை கத்தியில் நறுக்குனா கூட இவ்வளோ பொடியாக வராது. அடுத்தது கேப்சிகம். இந்த க்ரீன் கேப்சிகத்தில் நான் ஒரு அரை பங்கு மட்டும் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ரெண்டு பழுத்த தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து அதையும் சாப் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளை தண்டோட பொடியாக நறுக்கி ஊற்றிட்டு அரை டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தூள் உப்பு, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அது போக வெஜிடபிள் மயனஸ் வந்து நான் அதோட சேர்க்குறேன். இது வந்து வீட்டில் செஞ்சது தாங்க. இதை வந்து அதோட ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. மயனஸ் வந்து நல்லா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சாலடை நாம் வந்து ப்ரெட்டில் வந்து வச்சு நம்ம பேக் பண்ணி சாப்பிட போகிறோம். டைரெக்டாகவும் நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம். இப்போ ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸ், நல்லா திக்கான ப்ரெட் ஸ்லைஸ், குவாலிட்டியான ப்ரெட் எடுத்திருக்கேன். அதில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் போட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக அந்த க்ரீன் பேஸ், அந்த சட்னியை வந்து அதில் வச்சு அதையுமே நல்லா தடவி விட்டுருங்க.
இப்போ அடுத்ததாக நாம் கலந்து வச்சுருக்க அந்த வெஜிடபிள் சாலடை வந்து எடுத்து இந்த பிரெட் ஸ்லைஸில் ஒரு பிரெட் ஸ்லைஸ் மேலே மட்டும் வச்சுக்கோங்க. வச்சு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் போகிற மாதிரி பரப்பி விட்டுட்டு இன்னொரு பிரெட் ஸ்லைஸை எடுத்து அது மேலே வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்து மூடி வச்சுருங்க. இப்போ அந்த மேலே இருக்கிற ஸ்லைஸ் மேலே நம்ம கொஞ்சம் போல் வெண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அன்சால்டட் பட்டர், அதாவது உப்பில்லாத வெண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் ஓரளவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு இப்போ நான் வந்து தோசைக்கல் தான் யூஸ் பண்ணுறேன். நான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் தோசைக்கல்லே யூஸ் பண்ணலாம். ரொம்ப அதிகமாக டெம்பரேச்சர் இருக்கக்கூடாது. இதில் வெண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம எந்த பக்கம் வெண்ணெய் அப்ளை பண்ணோமோ அதை அடிபாகமாக வச்சுட்டு மூடி வச்சு ஒரு முப்பது செகண்ட் இருந்தாலே போதுமானதுங்க. நல்லா சூடானதும் அடுப்பை சிறுத்தியில் வச்சுக்கோங்க. முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு செகண்டு தான். அதுக்கப்புறம் நீங்கள் அதை திறந்து மெதுவாக பெரட்டி போடுங்க. பெரட்டி போட்டுட்டு நீங்கள் திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதே மாதிரி இந்த சைடும் ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு செகண்டு வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப சிறுதியில் இருக்குது, கல் ரொம்ப சூடாகலைன்னா நீங்கள் தாராளமாக ஒரு நிமிஷம் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட vegetable Sandwich வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுத்த தடவை நம்ம பிரெட் ஸ்லைஸை போடுறதுக்கு முன்னாடி டிஷ்யூ பேப்பர் இல்லை பழைய துணி, நல்லா சுத்தமான துணியை வச்சு மொத அப்ளை பண்ணியிருந்த பட்டரெல்லாம் தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி அடுத்த பிரெட் ஸ்லைஸில் அது வேகமாக ஒட்டிட்டு கருகி போயிடும். இப்போது நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு வீட்டில் செஞ்ச பொருட்களை வச்சே எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். பிரெட் ஸ்லைஸ் மட்டும்தான் வெளியே வாங்கியிருக்கோம். இது வந்து நீங்கள் சாஸோட இல்லை மைனஸோட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப எம்மியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.